Friends, welcome to Exam Hall I A S Academy. நம்ம வந்து கலைச்சொல் வேட்டை ஒம்பதுக்கான shortcut எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, ஒன்று வந்து ஷார்ட்கட்டாகவே இருக்கும், சிலது இங்கிலீஷ் மீனிங்கில் நம்ம புரிஞ்சிக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும், ப்ளஸ் ஸ்டோரி பேஸில் ஞாபகம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள். பார்ஷியல் அப்படின்னா என்னது? நடுவு நிலைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க அப்படின்னா என்னது? ஒரு தரபட்சமாக பார்க்குறாங்க, பாகுபடுத்தி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ என்னது? அப்படி பார்க்காம இருந்தால் நடுநிலையிலேருந்து தீர்ப்பு கொடுக்காங்க. அப்போ என்னது? இம்பார்ஷியல் அப்படின்னா என்னது? நடுநிலையில் இருக்கிறது. ஓகேவா, இப்போ அடுத்து செகண்ட் ஒன் பாருங்கள். இன்டிஸ்டிங்யூசபிள், பாகுபடுத்த ஒன்றாதது. ஓகேவா, அப்படி தானே? பாகுபடுத்த ஒன்றாதது. அப்போ டிஸ்டிங்யூசபிள் அப்படின்னா வேறுபடுத்துக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் எக்ஸாமில் கொஸ்டின் பேப்பரில் பார்த்துருப்போம், டிஸ்டிங்யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேறுபடுத்தி காட்டுக அப்படின்ட்டு. இப்போ இன்டிஸ்டிங்யூசபிள் அப்படின்னா அது வேறுபடுத்த முடியாதது. அப்போ பாகுபடுத்தி காட்ட முடியாதது ஒன்று, அப்போ தான் பாகுபடுத்த ஒன்றாததுன்னு அர்த்தம். ஓகேவா, அடுத்து பாருங்கள் தேர்ட் ஒன் லாஃபிங் லாஃபபுள். ஓகேவா, நகைக்கத்தக்கது. அப்போ லாஃபிங் அப்படின்னா சிரிப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லாஃபிங் கேஸ்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அப்போ லாஃபபுள் அப்படின்னா அது நகைக்கத்தக்கது, சிரிக்கக்கூடியது, அதுவும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள் லேப்ஸ். ஓகேவா, ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா ஷார்ட்கட்லாம் வரும். ஏன்னா இங்கிலீஷ் மீனிங் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் ஈஸியான வேர்ட்ஸ் இல்லையா, அதனால். ஓகேவா, அடுத்து பாருங்கள் லேப்ஸ். லேப்ஸ்னால் செய்யாமை. இப்போ ஒரு ம மசோதா வந்து நாடாளுமன்றத்தில் லேப்ஸ் ஆகிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கைவிடப்பட்டுட்டு. அப்போ என்னது? செய்யாமல் விட்டுட்டாங்க, அப்போ என்னது? செய்யாமை. ஓகேவா, அடுத்து அடுத்து பாருங்கள் மொனியூமெண்டல், நினைவு கூறத்தக்கது. அப்போ மொனியூமெண்ட்ஸ் ஆர்டிகல்ஸ் எத்தனை? நினைவு சின்னங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நாற்பத்தொம்பது ஆர்டிகல் படிச்சிருப்போம் இல்லையா? அப்போது மொனியூமெண்ட் அப்படின்னா நமக்கு அந்த நினைவு அப்படிங்கிற வார்த்தை வந்துடும். ஓகேவா, மொனியூமெண்டல் அப்படின்னா என்னது? நினைவு கூறத்தக்கது. ஓகேவா, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா, அடுத்து பாருங்கள் மல்டிடீடியஸ், எண் நிறந்தது. ஓகேவா, வானத்தில் நட்சத்திரங்கள் வந்து மல்டிப்புளாக இருக்கும், எண்ண முடியாத அளவுக்கு நிறைஞ்சு போய் இருக்கும். அப்போ இந்த மல்டிடீடியஸ் அப்படின்னா எண்ண முடியாத அளவுக்கு நிறைஞ்சு போய் இருக்குல்ல, அப்போ எண் இருந்தது. ஓகேவா, எண் இறந்தது. ஓகேவா, அடுத்து பாருங்கள் பெடன்ட். பெடன்ட் அப்படின்னா என்னது? கல்வி செருக்கு. இப்போ நீ என்ன பெரிய டானா, பெரிய டான் டீயா, கல்வி செருக்கு படித்த திமிரில் பேசுகிற, உன்னைய பெட்டு ஆண்ட் ஆக்கிடுவேன். ஓகேவா, பெட் ஆண்ட்டு, பெட்டு ஆண்ட்டு, அதாவது கட்டெரும்பு ஆக்கிடுவேன். பெட்டுனா கட்டில்னு வச்சு கட்டுன்னு எடுத்துக்கலாம், ஆண்ட்னா எறும்பு, அப்போ கட்டெரும்பு ஆக்கிடுவேன். படித்த திமிரில் பேசுகிறேன், அவனை கட்டெரும்பு ஆக்கிடுவேன், பெட் ஆண்ட்டு. ஓகேவா, அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா, அடுத்து பாருங்கள் பெருசல் அப்படின்னா கூர்ந்தாய்தல். ஓகேவா, பெருசெல்லாம் அதாவது கிராமத்தில் பெருசெல்லாம் வாசலில் உட்காந்துட்டு திண்ணையில் உட்காந்துட்டு கூந்தல் ஆஞ்சிக்கிட்டே ஏதாவது கதை பேசிகிட்டு இருப்பாங்க வயசான பாட்டிகள்லாம். அதான் பெருசெல்லாம் கூர்ந்தாய்தல். ஓகேவா, அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா, பெருசல் அப்படின்னா கூர்ந்தாய்தல். அடுத்து பாருங்கள் ரேடியன்ஸ் அப்படின்னா ஒளிர்தல். உங்கள் ஷர்ட் ரேடியேட் ஆகுது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆ அந்த அப்போ ரேடியேஷன்னா ஒளிர்தல் நமக்கு தெரியும் இல்லையா, ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்து பாருங்கள் ரிலையன்ஸ் அப்படின்னா என்னது? நம்பகத்தன்மை. அம்பானி நம்புங்க, அம்போன்னு போக மாட்டீங்க, அந்த மாதிரி நம்பகத்தன்மை. ஓகே, ஆனால் ஜியோ சிம் யூஸ் பண்ணாலும் இப்போ அம்போன்னு போய் மாதம் மாதம் முந்நூற்றம்பது ரூபா கட்டிகிட்டு இருக்கான் இல்லையா? அதனால் அது வந்து நம்மளோட தலைவிதி தான். ஏன்னா ஜியோ சிம்மு நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்க முடியல. அது ஓகே, இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா, ஷார்ட்கட்டுக்கான சொன்னால் யாரும் மனசு புண்படுத்தக்காண்டி சொல்லலை. ஓகேவா, நிர்வாகம் பொறுப்பு கிடையாது, அவ்வளோதான். Okay done. Okay friends, thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த shortcut வீடியோவில் பார்க்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எல்லா இதுவுமே நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஓரெழுத்து ஒரு மொழிக்கான shortcut டும் அப்புறம் பழமொழி நானூறு ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, அதுவுமே நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? Shortcut. Okay friends, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.